சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. காளி என்று நாம் பொதுவாக கேட்டாலே கோபக்கார தெய்வம் என்ற ஞாபகம்தான் நமக்கு வரும். ஆனால் அப்படி கிடையாது. உண்மையான பக்தியோடு நேர்மையாக இருந்து காளியை வழிபட்டால் அவள் ஒரு சாந்த ஸ்வரூபிணியாக நமக்கு காட்சி தருவாள். நம்முடைய குடும்பத்தை காத்து ரட்சிப்பாள். வேண்டிய வரங்களை எல்லாம் உடனே அள்ளித் தரக்கூடிய தெய்வம்தான் காளி. பல கோடி மந்திரங்கள் சொன்னாலும் கூட தீராத கஷ்டங்கள் கூட இந்த ஒரு சாந்த ஸ்வரூபிணி காளி மந்திரத்தை சொன்னால் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் கூட தடம் தெரியாமல் ஓடிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாக காளியின் வழிபாட்டை மாலையில் செய்வது விசேஷம். மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதற்கு காளியின் திருவுருவ படம் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு அம்மனை காளியாகவே நினைத்துக் கொள்ளலாம். அந்த அம்மனின் திருவுருவ படத்திற்கு சிவப்பு பூக்களை போட வேண்டும். பிறகு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். அம்மனுக்கு நெய் சாதம் நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பச்சரிசி சாதம் வடித்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு உப்பு போட்டு கலந்து பிரசாதமாக வைத்து விடுங்கள். சாந்த ஸ்வரூபிணியான காளிக்கு மிகவும் உகந்தமான நைவேத்தியம் என்றால் இதுதான். இப்போது பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு உங்கள் கஷ்டங்களை எல்லாமே காளியின் பாதத்தில் இறக்கி வைத்து விடுங்கள். அதன் பின்பு இந்த சாந்த ஸ்வரூபிணியான காளி மந்திரத்தை பதினெட்டு முறையோ அல்லது இருபத்தி ஏழு முறையோ, முடிந்தால் நூத்தி எட்டு முறை கூட சொல்லலாம். காளி காளி மகா காளி காளிகே பாபஹாரிணி தர்ம மோக்ஷ பிரதே தேவி குஹ்ய காளி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது மனதில் வேற எந்த ஒரு விஷயமும் ஓடவிடாமல் காளியின் மீது மட்டுமே பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதன் பிறகு கற்பூர ஆரதி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிடுங்கள். இந்த எளிமையான வழிபாடு உங்கள் குடும்ப கஷ்டத்திற்கு நிச்சயமாக ஒரு தீர்வை கொடுத்துவிடும். குறிப்பாக எதிரிகள் தொல்லை கொண்டவர்கள், கண்திருஷ்டியால் கஷ்டத்தை அனுபவிப்பவர்கள், ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை சக்தியால் அவதிப்படும் குடும்பத்தினர் எல்லோருமே இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்தபடி செய்தாலே போதும், கட்டாயம் நல்ல பலன் கிடைத்துவிடும். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.